உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய தமிழ் வணக்கங்கள். பொதுவாக அதிகாலையில் நம்ம பார்த்தோன்னா மயில் அகர்வ சத்தமும் காகம் கரையிற சத்தமும் சேவலின் கூவல் சத்தமும் கேட்குது. ஏன் அது? என்னங்க இது புரியாத கேள்வி கேட்குறீங்க, போட்டு குழப்புறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. அந்த ஒலி ஓசைகளுக்கும் அந்த பறவைகளோட எழும் நேரத்திற்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு ரகசியத்தை சொல்ல விரும்புது நமக்கு. பொதுவாக பூமியில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவராசிகளும் அனைத்து வேலைகளுக்கும் இடையில் தங்களோட ஓய்வு நேரத்தை ஒன்று ஒதுக்கி அவங்களுக்கு ஓய்வுன்னு ஒன்று தேவைப்படுது. இது காலையில் பணியை துவக்குவதற்கும் முடிப்பதற்கும் நேரம் ஒதுக்குங்கிறது இன்னொரு இன்னொரு புள்ளி. பொதுவாக ஏதோ ஒரு இடத்துல நம்ம போகும்போது அதிகாலையில் ஏதாவது ஆலமரம், அரச மரம் இல்லை மற்ற பெரிய மரங்களில் போகும்போது காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் பறவைகளோட கீச்சல் சத்தமும் மற்ற சத்தங்களும் கேட்கும். இது அஞ்சு டு ஆறுலேருந்து அந்த பறவைகள் தங்களோட பணியில் தங்களோட உணவு தேடலுக்கும் மற்ற பணிகளுக்கும் அதோட பயணத்தை துவக்கிறது. இதெல்லாம் நம்ம கவனிச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதை கவனிச்சனால என்னவோ அவங்க இயற்கையின் வழியிலே பயணிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் இன்றைய தலைமுறையான நம்ம பல விஷயங்களை கவனிக்காம விட்ட மாதிரி இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கலை. அதில் என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி மாலை பொழுதுகளில் நம்ம அதே மரத்தடிகளை பார்க்கும்போது அஞ்சு டு ஆறுலேருந்து இந்த கீச்சிட்ட சத்தங்களை எழுப்பி கூடு திரும்பிய மரம் திரும்பிய அந்த பறவைகள் அதுகளோட உறவினர்களோட தங்களை கூக்குரல் மூலம் கூச்சல்கள் மூலம் தங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தி ஏழு மணிக்கெல்லாம் அதோட ஓய்வு நிலைக்கு போயிடுது. இவைகளெல்லாம் வச்சு இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்துற ரகசியம் என்ன? அதாவது இந்த பூமியில் வாழ வேண்டிய ஜீவராசிகள் துயில் தூங்கும் துயில் எழும் நேரமும் தூங்கும் நேரமும் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத சொல்ல வந்திருக்காங்க. அதாவது பிரபஞ்சத்தில் ஜீவ ஆற்றல் சக்தி ஒரு உயிர் கிரகிக்கக்கூடிய நேரம் என்ன அப்படிங்கிறதையும் அவங்க உணர்த்தியிருக்காங்க. அதன் வழியிலே நம்மளோட முன்னோர்களோட வாழ்க்கை பயணமும் இருந்திருக்கு. சரி, இரவில் வரக்கூடிய ஜீவராசிகள் அப்படின்னா அதுக்கு என்ன பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பகலில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் உணவு தேடலுக்கு போகிற ஜீவராசிகள் சைவ கோட்பாட்டில் தான் இருக்குது. மெல்ல மெல்ல நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் பாதையிலேருந்து விளங்கி இன்றைக்கு பல பேர் சைவ உணவில் இருந்தாலும், ஆனால் அவங்க உணர்த்திய உணவு முறை என்னவோ சைவ முறையாக தான் இருந்திருக்கு. அதனால் அதிகாலை விரைவில் எந்திரிக்கிறதையும் இரவில் சீக்கிரம் தூங்க போகிற பழக்க வழக்கத்தை வாழ்வியல் ஒரு அங்கமாக மாற்றிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதனாலவோ என்னவோ தெரில, படிக்கிறது, பல தியான யோகாசனங்கள், தெய்வ வழிபாட்டு, இந்த மாதிரியான நல்ல பழக்க வழக்கங்களை காலையில் தான் செய்யணும்னு நமக்கு முன்னோர்கள் உணர்த்தியிருக்காங்க. அதனால் இந்த பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி எல்லாம் வல்ல இறைவனின் அனைத்து அருளையும் பெற்று வாழ்வில் எல்லா செல்வங்களையும் பெறு பெறுமாறு கேட்டுக்கொள்வதோடு அடுத்தது ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.